omshanti. BK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 10, 2024. யோகியாகுங்கள், தூய்மையாகுங்கள் என்ற ஓர் அழகான பாடல் இருக்கிறது. உண்மையிலேயே இந்த அழகான யோகி வாழ்க்கை மிகுந்த இனிமையானதாகும். யார் இந்த யோகி வாழ்க்கையினை நன்றாக உணர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நன்றாக தெரியும், இதனை போன்ற இனிமையான ஒரு வாழ்க்கை, திருப்தி நிறைந்த வாழ்க்கை, ஆனந்தமயமான வாழ்க்கை வேறு எதுவுமே இல்லை. யாருக்கு யோகத்தின் பாதை கிடைத்திருக்கிறதோ அவர்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலியான ஆத்மாக்கள். யாருக்கு பாபா மீது முழு நம்பிக்கை ஏற்பட்டு விட்டதோ, யாருக்கு சுயம் யோகேஸ்வரனே வந்து யோகம் கற்பித்திருக்கிறாரோ, அதுவும் இது அனைத்திலும் உயர்ந்த யோகம். இதற்கு முன்னால் வேறு எந்த யோகமும் உயர்ந்தது கிடையாது. இந்த யோகம் நிரந்தரமாக நமது பரம தந்தை பரமாத்மாவோடு சந்திப்பை ஏற்படுத்த வைக்கிறது. அப்படிப்பட்ட யோகத்தின் விதியை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாக்கள் அனைவரிலும் அதிர்ஷ்டசாலிகள் ஆவார்கள். பரமாத்மாவோடு சந்திப்பை ஏற்படுத்தக்கூடிய யோகம் வேறு எதுவும் கிடையாது. சிலரோ சுவாசத்தின் மீது கவனம் செலுத்துகிறார்கள். சிலரோ மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கு கற்பிக்கிறார்கள். சிலரோ உடலில் வேறு ஏதோ பாகத்திலோ அல்லது இதய கமலத்தில் கவனத்தை செலுத்துங்கள் என்கிறார்கள். ஆனால் நாமோ நமது பரம தந்தையோடு நினைவின் தொடர்பை ஏற்படுத்துகிறோம். எனவே வாருங்கள், சிந்தித்து பார்ப்போம். சுயம் பகவான் நம்முடையவராகிவிட்டார். அவர் வந்ததுமே, குழந்தைகளே, நீங்கள் என்னுடையவர்கள், மேலும் நான் உங்களுடையவன் என்று கூறிவிட்டார். அவர் நமது உறவினராக ஆகிவிட்டார். அந்த உறவினை பற்றி சிந்தித்து பாருங்கள். அவர் நமது குடும்பத் தலைவராகிவிட்டார். இந்த ஆன்மீக போதையில் மூழ்கிவிடுவோம். பகவான் என்னுடையவராவார். யார் சர்வசக்திவானோ அவர் என்னுடையவராவார். யார் சீர்கெட்டு போனதை சீர்திருத்தக்கூடியவரோ, யார் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவரோ அவர் என்னுடையவராவார். மேலும் அவரது அனைத்தும் என்னுடையவையாகும். ஒருவேளை நாமும் எனது அனைத்தும் உங்களுடையது பாபா என்று ஆக்கிவிட்டோம் என்றால் அவருடைய அனைத்தும் தானாகவே நமதாகிவிடும். அவர் மீதும் நமக்கு அதிகாரம் கிடைத்துவிடும். அவரது அனைத்து பொக்கிஷங்களின் மீதும் அதிகாரம் கிடைத்துவிடும். பாபா என்னுடையவர் என்ற உயர்ந்த சிந்தனையே யோக நிலையாக கணக்கிடப்படுகிறது. அவரோடு அவர் என்னுடையவர் என்ற உணர்வை நன்றாக கொண்டாடுங்கள். யாரை உலகமே பகவான் என்று கூறுகிறதோ அவர் என்னுடையவராவார். இது எத்தனை பெரிய விஷயம்!
இந்த உலகில் ஒரு பெரிய மனிதரோடு உங்களுக்கு ஒரு நட்பு ஏற்பட்டு விட்டதென்றால், மேலும் அவர் நீங்கள் வந்து சிறிது காலம் என்னோடு தங்குங்கள் என்று கூறுகிறார் என்றால் உங்களுக்கு எத்தனை ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் அவரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போட்டோ எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள். அதை வாழ்க்கை முழுவதும் நினைவார்த்தமாக வைத்துக் கொள்வீர்கள். இப்போதோ சுயம் பகவான் எத்தனை காலம் வேண்டுமோ என்னோடு இருங்கள் என்கிறார். ஜென்ம ஜென்மங்களாக நீங்கள் எனதருகே வர விரும்பினீர்கள். இப்போதோ நானே உங்கள் அருகே வந்துவிட்டேன். எத்தனை நேரம் வேண்டுமோ என்னோடு இருங்கள் என்று அதற்கான வழிமுறையும் நான் கூறிவிட்டேன் என்கிறார். பாபாவுக்கு அருகாமையில் இருப்பதுதான் அனைத்திலும் உயர்ந்த யோகமாகும். இன்று முழு நாளும் இந்த ஆன்மீக போதையில் மூழ்கியிருப்போம். பகவான் என்னுடையவராவார். அவரது அனைத்தும் என்னுடையது, என்னுடைய அனைத்தும் அவருடையதாகும். இந்த உடல் கூட அவருக்கு அர்ப்பணம். உடலையும் அர்ப்பணித்து விட்டால் மீதமிருப்பது நிராகார ஆத்மாவாகிய நான் மட்டுமே. காட்சிப்படுத்துவோம். பாபா, இந்த உடல் உங்களுடையது. மீதமிருப்பது பரம தூய்மையான ஆத்மாவாகிய நான். மீதமிருப்பது மிகுந்த சக்தி வாய்ந்த ஆத்மா நான். இவ்வாறு நிராகார நிலையையும் மேலும் பாபா என்னுடையவர் என்ற உயர்ந்த நினைவையும் இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். எப்போது பகவானே என்னுடையவரோ வேறு யாரை நான் பார்க்க வேண்டும்? எப்போது பகவானே எனக்கு துணைவராக இருக்கிறாரோ கலக்கங்களிலும் குழப்பங்களிலும் மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? உங்களது அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று அவர் கூறுகிறாரே, நாம் ஏன் ஒப்படைக்க கூடாது? எனவே முழு நாளும் மிகுந்த ஆழமான உணர்வோடு பாபா என்னுடையவர் என்று பயிற்சி செய்வோம். அவர் மீது எனக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. யார் பகவானோ அவர் எனது உண்மையான துணைவராவார். பின்னர் இந்த உடலை பாபாவுக்கு அர்ப்பணித்துவிட்டு நிராகார நிலையை அழகாக அனுபவம் செய்வோம். அதில் அனைத்து எண்ணங்களும் உள்ளடங்கி ஆனந்த நிலையை அனுபவம் செய்வோம். அந்நிலையில் சம்ஸ்காரங்களும் தெய்வீகமாகிவிடும். omshanti.